எங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை இன்டர்வியூ எடுக்க போறோம்னா வாங்க அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
உங்களுடன் ஸ்டாலின்.
சார், நீங்க சிஎம் ஆகிறதுக்கு என்ன சார் சரித்திரம் பண்ணிட்டு வந்தீங்க?
அது சரித்திரம் இல்லம்மா, தரித்திரம்.
சார், என்ன சார் உங்க பிரச்சனை?
அது பிரச்சனை இல்லம்மா, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியலையே சார்.
ஒண்ணுமே புரியல, மைக்கு தூக்கிட்டு வீட்டுக்கு போங்கடா.
சார், நீங்க சிஎம் ஆனதுல இருந்து மக்கள் துடியா துடிச்சிட்டு இருக்காங்களே சார், அவங்களுக்கு எல்லாம் என்ன சார் சொல்ல போறீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இந்த உலகத்துக்கு ஏதோ சொல்ல வரான்டா.
சார், 4 வருஷமா மக்களுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
நோ, என்னை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
அதான் சார், எங்களுக்கும் தெரியல சார், மக்களுக்கும் தெரியல சார். அப்ப தெரிஞ்சுக்கணும் இல்லையா சார்? அப்ப தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். சரி, அப்ப நம்ம ஒரு ரேபிட் ஃபயர் கேம் விளையாடலாம் சார். நான் ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க அதுக்கு ஆப்போசிட்டா சொல்லுங்க. பட் ஆனா மக்களுக்கு கரெக்டா கன்வே ஆயிடும். ரெடியா சார்? மக்களே கேட்டிருக்காங்க சார். உங்களுடன் ஸ்டாலின்.
குடும்பத்துடன் ஸ்டாலின்,
Right sir. ஓரடியில் தமிழ்நாடு.
எதிரணியில் தமிழ்நாடு,
பின்றீங்களே சார். சார், அப்பா,
அம்மா,
அம்மா சார், பெண்கள்
ஓசி பஸ்,
சார், நீங்களே சொல்லிட்டு நீங்களே. டாஸ்மாக் சார்.
குலதெய்வம்,
சார், காவல்துறை
எங்கள் நண்பன்.
சார். அப்ப 525 வாக்குறுதி
அடுத்த தேர்தல 1000 வாக்குறுதி இருக்கே,
சார். பேக்ல தான் எல்லாம் பேனா வைப்பாங்க, நீங்க கடல்லே வச்சிருக்கீங்களே.
உனக்கு தெரியாதா? அதான் மாடல் அரசுமா.
Right sir. Sir, அப்ப அந்த நீட் ரகசியம்
அது பரம ரகசியம்,
என்ன சார்?
பரம ரகசியம்.
ஓ, அப்ப அந்த 4.5 வருஷம்?
ஏய்.
ஓகே ஓகே, போட்டோ ஷூட் போலாம்.